Thalapathyvijay அவர்கள் தனக்குன்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து ஆரம்பிச்சிருக்காருன்னு வந்து சொல்லலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா Vijay மக்கள் இயக்கம் சொல்லிட்டு ஒரு கட்சி வந்து சோசியல் சர்வீஸ் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபுட்டா இருக்கட்டும், ஹாஸ்பிட்டலா இருக்கட்டும், ஏகப்பட்ட ஒரு சோசியல் சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ஆனா இப்ப பாத்தீங்க அப்படின்னா Thalapathyvijay அவர்களே களத்துல வந்து இறங்கியிருக்காரு. ஸோ கோட்டுக்கு அடுத்து ஒரு படம் தான் நடிப்பேன், அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் கட்சியில வந்து இறங்கிருவேன் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட நியூஸ் வந்து கொடுத்திருந்தாருன்னே வந்து சொல்லலாம். நம்ம நியூஸ் பேப்பர், நியூஸ் சேனல் சொல்லிட்டு இந்த ஒரு அப்டேட்டை வந்து பார்த்துருப்போம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா Thalapathyvijay அவர்களோட கட்சிக்கு என்ன மாதிரி கொடி வந்து இருக்கும், அந்த கொடி வந்து என்ன கலர்ல இருக்கும்னு சொல்லிட்டு மக்களாக இருக்கட்டும், ரசிகர்களாக இருக்கட்டும் ரொம்ப ஒரு ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்னே வந்து சொல்லலாம். இதுக்கு ஒரு படி மேலே பார்த்தீங்க அப்படின்னா அரசியல்வாதிகளும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க தான் வந்து சொல்லணும். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா டிஎம்கே, ஏடிஎம்கே ஒரு கட்சிக்கு ஒவ்வொரு ஃபிளாக் இருந்தாலும் இவர் என்ன ஃபிளாக் என்ன கலர்ல வைக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா காத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ நீங்க சொல்லுங்க, ஏன்னா Vijay மக்கள் இயக்கம் ப்ளூ அண்ட் ஒயிட்ல வந்து கொடுத்திருந்தாங்க. தமிழக வெற்றி கழகம் இவர் வந்து என்ன மாதிரி ஒரு கலர்ல வந்து தனது கட்சிக்கு வந்து கலர் கொடி வந்து கொடுப்பாரு அப்படின்றது வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.